நீ அழிவு ஆக்கத்தை நல்கும் சக்தி பெற்றவனா? இவையும் ஆக்கத்தையும் உருவாக்குவது இறைவன் பார்த்தா. நீ அவனால் படைக்கப்பட்டவனே. வேதனையை தரும் வினாக்களை உன் மனதில் எழுப்பி எதற்காக குழப்பம் அடைகிறாய் பார்த்தா? முன்பே நான் உன்னிடம் உரைத்திருக்கிறேன், தானாற்றும் பணியின் மகத்துவத்தை அறியாதவன் கரத்திலேயே ஆண்டவன் மகத்துவம் வாய்ந்த பணியையாற்றும் பொறுப்பை அளிக்கிறான். அதை ஒருவேளை நீ மறந்திருக்கலாம். நன்றாக காண்பாயாக. ஆசை தீர அனைத்தையும் பார். தானத்தை வழங்கும் ஒருவனுடைய கரமானது தயக்கம் கொள்ளுமேயானால் தானத்தின் புண்ணியத்தினை அவனால் பெற இயலாது. இவ்விடம் யுவராஜன் துரியோதனன் நிற்கிறான். எண்ணிப்பார் பார்த்தா. பாஞ்சாலியை தாசியாக்கி கொலு மண்டபத்திற்கு வரவழைத்த பெருமை துரியனையே சாரும்.
துச்சாதனா, அழைத்து வா அந்த தாசி திரௌபதியை கொலு மண்டபத்திற்கு. பஞ்சவரின் மனைவி அஞ்சி பயந்து ஆணையை ஏற்க மறுத்தால் கூந்தலை பற்றி இழுத்து வா இந்த அவைக்கு.